அனைவருக்கும் வணக்கம். இன்றைய பஞ்சாங்க குறிப்புகள். இன்று ஜனவரி மாதம் 3ஆம் தேதி 2026ஆம் வருடம் சனிக்கிழமை. தமிழ் படி பார்க்கும் பொழுது விசுவாவசு வருடம் மார்கழி மாதம் 19ஆம் தேதி. இன்று மேல்நோக்கு நாளாக பார்க்கப்படுகிறது. இன்றைய சூரிய உதயம் காலை 6:31. இன்றைய நல்ல நேரம் காலை 7:30 முதல் 8:30 வரை, மாலை 4:30 முதல் 5:30 வரை. இன்றைய கௌரி நல்ல நேரம் காலை 10:30 முதல் 11:30 வரை, மாலை 9:30 முதல் 10:30 வரை. இன்றைய ராகு காலம் நேரம் காலை 9 மணி முதல் 10:30 மணி வரை. இன்றைய குளிகை நேரம் காலை 6 மணி முதல் 7:30 வரை. இன்றைய யமகண்ட நேரம் 1:30 முதல் 3 மணி வரை. இன்றைய சூலம் கிழக்கு, பரிகாரம் தயிர். இன்றைய தினத்தில் சந்திராஷ்டமம் அடையக்கூடிய ராசி மற்றும் நட்சத்திரங்கள்: விருச்சிக ராசிக்கு சந்திராஷ்டமம், அனுஷம் மற்றும் கேட்டை நட்சத்திரங்களுக்கு இன்றைய தினத்தில் சந்திராஷ்டமம். இன்றைய திதி இன்று மாலை 4:42 வரை பௌர்ணமி, அதன் பின்பு பிரதமை என்று சொல்லக்கூடிய பாட்டிமுகம் ஆரம்பமாகிறது. இன்றைய நட்சத்திரம் இன்று மாலை 6:56 வரை திருவாதிரை நட்சத்திரம், அதன் பின்பு புனர்பூசம் ஆரம்பமாகிறது. இன்றைய நாமயோகம் இன்று காலை 10:18 வரை பிராமியம், அதன் பின்பு ஐந்திரம் ஆரம்பமாகிறது. இன்றைய கரணம் அதிகாலை 5:42 வரை பத்திரை கரணம், பின்பு மாலை 4:42 வரை பவம் கரணம், அதன் பின்பு பவளவ கரணம் ஆரம்பமாகிறது. இன்றைய தினத்தின் அமிர்தாதி யோகம் இன்று முழுவதும் சித்த யோகம். இன்றைய தினத்தின் சிறப்புகள்: இன்று பௌர்ணமி நாளாக பார்க்கப்படுகிறது. இன்றைய தினத்தில் ஆருத்ரா தரிசனம் என்று சொல்லக்கூடிய மார்கழி மாதத்தில் திருவாதிரை நட்சத்திரத்தன்று சிவபெருமானின் பிரபஞ்ச நடனத்தை கொண்டாடும் விசேஷ நிகழ்வு நடைபெறும். இன்றைய தினத்தில் வட சாவித்திரி விரதம் மேற்கொள்ளக்கூடியவர்கள் மேற்கொள்ளலாம். இன்றைய தினத்தில் திருவலங்காடு ஸ்ரீ சிவபெருமான் ரத்தின சபா நடனம், மேலும் ஆவுடையார் கோவில் ஸ்ரீ மாணிக்க வாசகருக்கு உபதேசம் செய்தருளிய காட்சி, இதெல்லாம் இன்றைய தினத்தின் சிறப்புகளாக பார்க்கப்படுகிறது. இன்றைய தினம் அனைவருக்கும் ஒரு இனிய நன்னாளாக அமைய மனமார்ந்த வாழ்த்துக்கள். மீண்டும் அடுத்த பதிவில் சந்திக்கலாம். நன்றி.